பறக்கும் படை திமுகவை கண்டு பதறுவது ஏன்? நேற்றையை முன்தினம் நீலகிரி பாராளுமன்ற வேட்பாளரான ஆ. ராஜா அவர்களின் வாகனத்தை பறக்கும் படை முறையாக சோதனை செய்யாத காணொளி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பல இடங்களில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக பறக்கும்படை அதிகாரிகள் செயல்படுவது ஜனநாயக விரோதம் என மற்ற அரசியல் கட்சி பிரமுகர்கள் கண்டனம். ஹிந்தி படிச்சா பார்லிமெண்ட் போகலாம், அமைச்சர் துரைமுருகன் அட்வைஸ். பாராளுமன்ற உறுப்பினராக விரும்புவோருக்கு ஹிந்தி, ஆங்கிலம் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். அது தெரியாமல் பார்லிமெண்ட் போனால் பயனில்லை என அமைச்சர் துரைமுருகன் கூறியது திமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தாஜா அரசியலா, பிரியாணி அரசியலா? ரம்ஜான் பண்டிகையை காரணம் காட்டி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வை தள்ளி வைக்கும் திராவிட மாடல் அரசே, 85% இந்துக்கள் கொண்டாடும் அழகர் ஆற்றில் இறங்கும் விழாவிற்கு விடுமுறை விடுவாயா?